உடல் எடையை அதிகரிக்க முயற்சி பண்றவங்க, உடல் பலவீனத்தோட போராடுறவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க, திடீர்னு ஏற்படக்கூடிய பசியை நம்ம தணிக்கணும்னு நினைக்கிறவங்க, பயணங்கள் அப்போ ரொம்பவே எளிமையா அதுக்கப்புறம் சத்தான பழத்தை சாப்பிட்டுக்கணும், எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ எல்லா தரப்பினருக்கும் ஏத்த மாதிரி ஒரு பழம் அப்படின்னா அது வாழைப்பழம் தான். ஸோ கடைகளில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய நம்மள பெரும்பாலான பேர் விரும்பி சாப்பிடக்கூடிய ஆரோக்கியமான பழங்கள்ல ஒன்றா இருக்கிறது தான் இந்த வாழைப்பழம். ஸோ மலிவு விலையில கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச பழங்களாகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது அது மட்டும் இல்லை, இதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத நீங்க பார்க்க போறீங்க. ஸோ மாம்பழத்துக்கு அடுத்தபடியாக அதிக பயிரிடப்படக்கூடிய ஒரு ஃப்ரூட் அப்படின்னா இந்த வாழைப்பழம் தான். ஸோ டெய்லியும் வாழைப்பழம் சாப்பிட்றது நம்மளோட உடலுக்கு பல நன்மைகளை கொடுக்குது. வாழைப்பழங்கள்ல பார்க்கக்கூடிய இந்த வைட்டமின்கள், புரதங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பிற ஊட்டச்சத்துக்கள் நம்மளோட உடலை ஆரோக்கியமாக வைக்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. உடல் எடையை அதிகரிக்க முயற்சி பண்றவங்க, உடல் பலவீனத்தோட போராடுறவங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உடல் ரீதியா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய நிவாரணி அப்படின்னா இந்த வாழைப்பழம் அப்படின்னே சொல்லலாம். வாழைப்பழத்துல வந்து பார்த்தா இயற்கையாவே நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படுத்தக்கூடிய இந்த வைட்டமின் சி, மூளை ஆரோக்கியத்துக்கு தேவையான வைட்டமின் B6, செரிமான ஆரோக்கியத்துக்கு உதவக்கூடிய டைரி ஃபைபர், ரத்த அழுத்தத்தை சீராக்க அதுக்கப்புறம் இதய ஆரோக்கியத்துக்கு உதவக்கூடிய பொட்டாசியம், இந்த மாதிரி அத்தியாவசிய வைட்டமின்ஸ் அதுக்கப்புறம் மினரல்ஸ் எல்லாமே இந்த பழத்துல நிறைஞ்சிருக்கு. தினசரி வாழைப்பழம் ஏன் சாப்பிடணும் அப்படின்றதுக்கான முக்கிய காரணங்களை நம்ம பார்க்கணுங்க. குறிப்பா வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி குறிப்பிட்டபடி வாழைப்பழங்கள்ல potassium, vitamin C, vitamin B6, dietary fibre இதெல்லாம் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை நிறைஞ்சிருக்கு. இதன் காரணமாவே வாழைப்பழங்கள் ஊட்டச்சத்து மிக்க பழங்கள்ல ஒன்னா வந்து நம்ம பார்க்கப்படுது. அது மட்டும் இல்ல, பொட்டாசியத்தோட சிறந்த இயற்கை ஆதாரங்கள்ல ஒன்னா இந்த வாழைப்பழங்கள்லாம் இருக்கு. வாழைப்பழங்கள்ல நிறைஞ்சிருக்கக்கூடிய பொட்டாசியம் இதயத்தை அதுவும் ஆரோக்கியமா வந்து பராமரிக்க, அதுக்கப்புறம் சிறந்த தசை செயல்பாட்டுக்கும் ரத்த அழுத்தத்துக்கும் இது வந்து பார்த்தா கட்டுப்படுத்தவும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. வாழைப்பழங்கள்ல காணப்படக்கூடிய இந்த குளுக்கோஸ் அதுக்கப்புறம் ஃப்ரிக்டோஸ் இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இயற்கை சர்க்கரைகள் நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலை விரைவா வழங்குறதோட மட்டும் இல்லாம ஆற்றலை நீண்ட நேரம் நீட்டிக்கவும் செய்யுது. ஸோ ஒர்க் அவுட்டுக்கு முன்னாடி எடுத்துக்கக்கூடிய இந்த பழங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா மதிய நேர ஸ்நாக்ஸுக்கு சிறந்த தேர்வா வந்து வாழைப்பழம் கருதப்படுது. ஸோ ஸ்நாக்ஸா வந்து வாழைப்பழம் சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. வாழைப்பழங்கள்ல பார்க்கக்கூடிய டயரி ஃபைபர் குறிப்பாக வந்து பெக்டின் வழக்கமான குடல் இயக்கங்களை வந்து நம்மளுக்கு சரி பண்றதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்ல, வாழைப்பழங்களை தொடர்ந்து சாப்பிடுறது மலச்சிக்கல் பிரச்சனைகளை தடுப்பதோட ஒட்டுமொத்த செரிமான ஆரோக்கியத்தையும் வந்து இது சீராக்கிறதுக்கு உதவுது. அடிக்கடி செரிமான அசௌகரியம் ஏற்படுது அப்படின்னா இந்த சென்சிட்டிவ் ஸ்டொமக் இருக்கிறவங்க கண்டிப்பா வாழைப்பழம் வந்து சாப்பிடணும். வாழைப்பழங்கள் எளிதில் ஜீரணிக்கக்கூடியதா இருக்கிறதோட மட்டும் இல்லாம வயிற்று கோளாறுகளை சரி பண்றதுக்கும் உதவுது. வாழைப்பழங்கள்ல பொட்டாசியம் அதிகமா காணப்படுது. பொட்டாசியம் நிறைஞ்ச வாழைப்பழங்கள் உள்ளிட்ட உணவுகளை தவறாம நம்ம எடுத்துக்கிறது அதிகரிச்ச ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுறதோட இதய நோய் அதுக்கப்புறம் பக்கவாதம் ஏற்படக்கூடிய அபாயத்தை கணிசமா நம்மளுக்கு குறைக்குது. வாழைப்பழங்களை வந்து தொடர்ந்து சாப்பிட்றதால உடல் எடை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இந்த பழங்கள்ல கலோரிகள் அதுக்கப்புறம் கொழுப்பு ஒப்பீட்டளங்கள் குறைவாவே இருக்கு. அதே சமயம் வாழைப்பழங்கள்ல நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. உங்களோட டயட்ல இந்த பழத்தை சேர்க்கறது நீங்கள் வயிற்றுக்கு நிறைவாகவும் திருப்தியாகவும் இருக்கிறது மாதிரியே நீங்க உணரலாம். இது எடை மேலாண்மைக்கும் உதவுதுங்க. அது மட்டும் இல்ல, வாழைப்பழத்துல காணப்படக்கூடிய வைட்டமின் B6 மூளையோட ஆரோக்கியத்துக்கு அவசியமான ஒண்ணு. மனநிலையை மேம்படுத்தும், அதுக்கப்புறம் மன அழுத்தத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழைப்பழங்கள்ல காணப்படக்கூடிய வைட்டமின் சி அதுக்கப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தோட நெகிழ்ச்சி தன்மையை வந்து பராமரிக்குதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, சரும சுருக்கங்கள், கோடுகள், வயதாகக்கூடிய அந்த அறிகுறிகள் இது எல்லாமே வந்து ஈஸியா ஓவர்டேக் பண்ணி வருதுன்னு சொல்றாங்க இந்த வாழைப்பழம் சாப்பிட்றதுனால. இது மூலமா வாழைப்பழங்கள் சரும ஆரோக்கியத்துக்கு பங்களிக்குது. அது மட்டும் இல்ல, இனிப்பு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குறிப்பா இந்த ஸ்வீட் காவிங்ஸ் எல்லாம் அதிகமா இருக்கும், அதை தணிக்கிறதுக்கு ஆரோக்கியமான வாழைப்பழங்களை சாப்பிட்டாலே அதுக்கான அந்த ஸ்வீட்டும் இருக்கும், சத்தும் கிடைக்கும். அதனால வந்து பார்த்தோம்னா இந்த பேக்ட் குட்ஸ்கள்லாம் வந்து இந்த ஒரு வாழைப்பழத்தை ஆட் பண்ணி நிறைய கேக்ஸ் எல்லாம் வேற கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வாழைப்பழத்தால செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள், ஸ்நாக்ஸ் எல்லாமே நம்ம வந்து தாராளமா சாப்பிடலாம். ஸோ வாழைப்பழங்கள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நேச்சுரல் ஸ்வீட் அதிகமாக இருக்கிறனால இதை அப்படியே நம்ம சாப்பிடலாம். ஸோ கண்டிப்பா வாழைப்பழத்தோட பெனிஃபிட்ஸ் பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா மறக்காம வாழைப்பழத்தை சாப்பிடுங்க டெய்லியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.